இந்த வீடியோ பதிவில் இரண்டு பகுதிகளை பார்க்க போகிறோம். ஒன்று, வெளிப்படுத்தல் புத்தகத்தை எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது, வெளிப்படுத்தல் புத்தகத்தை எப்படி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாகவும் தெளிவாகவும் இதற்கான பதில்களை நம்ம பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது? ஒன்று, நேரடியான அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அடையாளங்களுக்கு நேரடி பதில்களை, நேரடி அர்த்தங்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக மிருகம், வலு சர்ப்பம், நட்சத்திரங்கள், சிங்காசனம் இப்படிப்பட்ட அடையாளங்களுக்கு உருவக அர்த்தங்கள் உண்டு. மிருகம் என்றால் ஒரு உண்மையான மிருகத்தை நினைப்பது தவறு. மிருகம் என்பது தேவனுக்கு விரோதமான அரசாங்கங்கள் அல்லது சக்திகளை குறிக்கலாம். இரண்டாவதாக, தனிப்பட்ட விளக்கங்களை திணிக்கக்கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தில் இருக்கிற வசனங்களுக்கு நம்முடைய சொந்த விளக்கங்களை திணிக்கக்கூடாது. 1,44,000 பேர் என்பது ஒரு குறிப்பிட்ட குழுவினரை குறிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக அந்த 1,44,000 பேர் என்பது ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டது என்றும் தேவனால் முத்திரையிடப்பட்ட எண்ணிக்கைக்கு அடங்காத விசுவாசிகளை குறிக்கிறது என்றும் அதை அர்த்தப்படுத்தலாம். மூன்றாவதாக, பயப்படக்கூடாது. வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தை படித்துவிட்டு பயப்படக்கூடாது. இந்த புத்தகம் தேவனுடைய வெற்றியையும் விசுவாசிகளுடைய நம்பிக்கையையும் காட்டுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்கள் மிக பயங்கரமானவை என்று நினைத்து பயப்படக்கூடாது. மாறாக இந்த வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் விசுவாசிகளாகிய நம்மை தேவன் பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கையை கொடுக்கிறது. நான்காவதாக, கால வரிசைப்படி புரிந்து கொள்ள முயற்சிக்க கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் இருக்கிற சம்பவங்கள் கால வரிசைப்படி நடக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்வது தவறு. இந்த புத்தகம் பல்வேறு காலகட்டங்களில் நடக்கப் போகிற சம்பவங்களை அடையாளங்களாக காட்டுகின்றன. ஆகவே வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே நடக்கும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் ஒரே சம்பவத்தை பல்வேறு கோணங்களில் காட்டுகிறதாக நாம் அர்த்தப்படுத்தலாம். ஐந்தாவதாக, மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்களை வைத்து மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடாது. உதாரணமாக, அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிற நபர் ஒரே நபரை குறிக்கிறது என்று எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட நபரை குற்றம் சாட்டக்கூடாது. மாறாக அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுவது தேவனுக்கு விரோதமான, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமான ஒரு வல்லமையை, ஒரு அதிகாரத்தை குறிக்கிற ஒன்றாக இருக்கலாம். ஆறாவதாக, தவறான கணிப்புகளை செய்யக்கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்களை வைத்து எதிர்கால காரியங்களை கணித்து தவறு செய்துவிடக் கூடாது. உதாரணமாக, ஒரு சிலர் உலகம் இந்த குறிப்பிட்ட தேதியில இந்த குறிப்பிட்ட வருஷத்துல அழியும் என்று சொல்லுகிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். அது மாபெரும் தவறு. மாறாக வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் நம்மை ஆயத்தமாக்கும்படி எச்சரித்து நம்மை ஊக்குவித்து வழிநடத்துகிறது. ஏழாவதாக, அந்த வசனம் சொல்லப்பட்ட சூழ்நிலைகளை கவனிக்காம அதிலிருந்து அர்த்தங்களை எடுப்பது தவறு. ஏதோ ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து அதனுடைய அர்த்தத்தை கொண்டு முழு புத்தகத்தின் அர்த்தமுமே இதுதான் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. அந்த வசனத்தினுடைய முந்தைய பிந்தைய வசனங்கள் என்ன சொல்லுகின்றன என்று பார்த்து, அந்த அதிகாரம் சொல்லப்பட்ட சூழ்நிலையை பார்த்து அர்த்தங்களை எடுத்துக்கொள்வதுதான் சரியாக இருக்கும். இப்படி 7 விதமான குறிப்புகளும் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை எப்படி நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது, புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான பதிலை தருகின்றன. இனி இரண்டாவது பகுதிக்கு செல்லுவோம். இந்த பகுதியில் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை எப்படி சரியாக புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கான பதில்களை நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் அடையாளங்களும் உருவகங்களும் நிறைந்த ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம். இதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில விதிமுறைகளை நம்ம கைக்கொள்ள வேண்டும். முதலாவதாக, எந்த ஒரு புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபத்தோடு அணுக வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தின் ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை படிப்பதற்கு முன்பாக தேவன் நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தருள வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். இரண்டாவதாக, பழைய ஏற்பாட்டு பின்னணியோடு கூட நாம் வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் பல்வேறு விதமான சம்பவங்கள், உருவகங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கும்போது பழைய ஏற்பாட்டு பின்னணியை நாம் அறிந்து கொண்டால் வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை அறிந்து கொள்ள முடியும். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சிங்காசனம் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் பலமுறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய அதிகாரத்தையும் ஆட்சியையும் குறிக்கிற ஒரு வார்த்தை. 7 ஆவிகள் என்று குறிப்பிடப்படுகிற வார்த்தையானது ஏசாயா 11ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற 7 ஆவிகளை குறித்த தன்மைகளை குறிப்பிடலாம். பாபிலோன் என்று குறிப்பிடப்படுகிற வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரான ஒரு வல்லமையை, அதிகாரத்தை குறிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மூன்றாவதாக, அடையாளங்களையும் உருவகங்களையும் புரிந்து கொள்வது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அடையாளங்களும் உருவகங்களும் நேரடி அர்த்தங்களை தராம மறைமுகமான மறைபொருளான அர்த்தங்களை தங்களுக்குள் கொண்டிருக்கின்றன. 7 நட்சத்திரங்கள் என்பது 7 சபையின் தூதர்களை பற்றிய வார்த்தை. 7 விளக்கு தண்டுகள் என்பது 7 சபைகளை பற்றிய வார்த்தை. மிருகம் என்பது தேவனுக்கு விரோதமான அரசாங்கம், தேவனுக்கு விரோதமான அதிகாரம், தேவனுக்கு விரோதமான வல்லமை, இவைகளை குறிக்கிற ஒரு அடையாள வார்த்தை. முத்திரை என்று சொல்லப்படுவது தேவனுடைய நியாய தீர்ப்பை குறிக்கிற ஒரு வார்த்தை. நான்காவதாக, கால வரிசைப்படி இந்த புத்தகத்தை வாசிக்காமல் கருப்பொருளாக வாசிக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் 2, 3 அதிகாரங்கள் சபைகளுடைய நிலையையும் சபைகளுக்கு எதிரான சவால்களையும் குறிப்பிடுகின்றன. 6 முதல் 16 அதிகாரங்கள் தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்த பல்வேறு அம்சங்களை காட்டுகின்றன. 21, 22ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படும் புதிய வானமும் புதிய பூமியும் தேவனுடைய ராஜ்யத்தின் நிறைவான மகிமையை வெளிப்படுத்துகின்றன. ஐந்தாவதாக, மிக முக்கியமாக கிறிஸ்துவின் மேல் கவனம் செலுத்துகிற விஷயம். வெளிப்படுத்தல் புத்தகத்தினுடைய மிக முக்கியமான மைய கருத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தான் மேல் ஜெயங்கொள்வதுதான் இந்த புத்தகம் நமக்கு வெளிப்படுத்துகிற முடிவான கருத்து. எனவே இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு என்ன இருக்கிறது என்று நாம் தேட வேண்டும். உதாரணமாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இந்த புத்தகத்திலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆறாவதாக, சபையின் போதனைகளை ஆராய்வதன் மூலமாக இந்த புத்தகத்தை விளங்கிக் கொள்ள முயற்சிப்பது. எந்த சபையின் போதனைகள்? பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆதி சபையினுடைய போதனைகள். இந்த ஆரம்பகால ஆதி சபையானது வெளிப்படுத்தல் புத்தகத்தை எப்படி விளங்கி கொண்டு அந்த ஆதி திருச்சபை செயல்பட்ட விதத்தை பார்த்தோம்னா நாமும் அப்படி செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஏழாவதாக, வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை பற்றிய பல்வேறு விதமான விளக்கங்கள் என்ன சொல்கின்றன என்று ஆராய்வதன் மூலமாக நாம் இதை புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பாக வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்திற்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் உண்டு. இந்த புத்தகத்தை குறித்த மூன்று முக்கியமான விளக்கங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வரலாற்று விளக்கம். இந்த விளக்கமானது வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் முதலாம் நூற்றாண்டில் நடந்த சம்பவங்களை சொல்லுகின்றன என்று குறிப்பிடுகிறது. இரண்டாவதாக தீர்க்க தரிசன விளக்கம். இந்த விளக்கமானது வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எதிர்காலத்தில் நடக்க போகிற சம்பவங்களை குறித்த தீர்க்க தரிசனங்கள் என்று விளக்குகிறது. மூன்றாவதாக உருவக விளக்கம். இந்த விளக்கம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, வெளிப்படுத்தல் விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற உருவகங்கள், அடையாளங்கள் எல்லாமே நன்மைக்கும் தீமைக்கும் இடையில நடக்கிற போராட்டம், அதாவது தேவனுக்கும் சாத்தானுக்கும் நடுவே நடக்கிற போராட்டம் என்று உருவகப்படுத்துகின்றன என்று சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை புரிந்து கொள்ள 8வது மற்றும் 9வது குறிப்புகள் மிக முக்கியம். 8வது குறிப்பு என்ன அப்படின்னா, பொறுமையோடு கூட வாசிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் விசேஷம் புஸ்தகத்தை புரிந்து கொள்வதற்கு நேரம் எடுக்கும். ஆகவே நாம் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது பொறுமையாக கவனமாக வாசிக்க வேண்டியது அவசியம். 9வது குறிப்பு என்ன அப்படின்னா, விசுவாசத்தில் உறுதியாக இருந்து வாசிக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் வாசிக்கும் போது சில நேரங்களில் குழப்பம் ஏற்பட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு இந்த உலகத்திலே சாத்தானுக்கு எதிராகவும் பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு எதிராகவும் வெற்றியை வைத்திருக்கிறார். முடிவிலே அவர் நித்திய ஜீவனை பரிசளிப்பார் என்பது வேதம் சொல்லுகிற மாபெரும் உண்மை. அந்த குறிப்பிட்ட விஷயத்தின் மேல உறுதியாக இருந்து விசுவாசத்தில் நாம் நின்று வாசிக்க வேண்டும். பத்தாவதாக பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல் போன்ற தீர்க்க தரிசன புஸ்தகங்களை வாசித்து அதனுடைய அர்த்தங்களை விளங்கி கொண்டா வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்திற்கும் அவைகளில் சொல்லப்பட்டிருக்கிற அடையாள அர்த்தங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தை புரிந்து கொள்வது ஒரு சவாலான வேலை தான். கர்த்தருடைய புத்தகத்தில் தேடி வாசியுங்கள் என்கிற வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? தேடுகிறவன் எவனும் கண்டடைகிறான் என்கிற பதிலையும் அந்த வேதாகம் நமக்கு தருகிறது. ஆகவே தேவனுடைய மறைபொருளான காரியங்களை கண்டடைய வேண்டும் என்கிற சிந்தையோடு ஆர்வத்தோடு தேடுகிறவர்களுக்கு தேவன் தம்முடைய ஆச்சரியங்களை, மறைபொருளை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். கவனமாக கர்த்தருடைய கிருபை சார்ந்து கொண்டு வாசித்தால் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தினுடைய முழுமையான அர்த்தத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். கருத்தாய் வாசித்து தியானித்து தேவனாகிய கர்த்தரை நாம் நெருங்கிச் சேருவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.